இவ்வுலகில் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய மக்கள் நூறு சதவீதத்தில் இரண்டு சதவீதம் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ்கிறார்களா? தொண்ணூத்தி எட்டு சதவீத மக்கள் அதிர்ச்சியோடு வாழ்கிறார்கள். வெளியில் சொன்னால் அசிங்கம், அவமானம் என அட்ஜஸ்ட்மெண்ட் வாழ்க்கை வாழும் மனிதர்களே அதிகம். தனக்காக வாழாமல் பிறருக்காக பயந்து பயந்து வாழும் மக்கள்தான் இவ்வுலகில் அதிகம். இல்லத்தில் தீட்டு இருந்தால் நிம்மதியாக உங்களை வாழ விடாது. இது பற்றிய ஒரு தொகுப்பு தான் எங்கள் சேனலில் நாங்கள் இப்பொழுது காட்ட இருக்கும் தொகுப்பு. மக்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரியப்படுத்துவதுதான் எங்கள் நோக்கம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால், வசதி இருந்தால் எங்களை அழைத்து உங்கள் பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்கள். இது இறைவன் உங்களுக்கு தரும் வாய்ப்பு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் எதை பத்தி பேச போறேன்னா, வீட்டுல இருக்கக்கூடிய தீட்டு பத்தி பேச போறேன். வீட்டுல தீட்டா அப்படின்னு ஆச்சரியமா கேட்பீங்க. ஆமாங்க, நம்ம குடியிருக்கக்கூடிய வீட்டுல பதினாறு வகையான தீட்டு இருக்குதான். அந்த தீட்டு இருந்தா அந்த குடும்பத்துல வந்து நல்லதே நடக்காது, சுப காரியங்கள் எதுவுமே நடக்காது, எதை எடுத்தாலும் தடங்கள் வந்துகிட்டே இருக்கும். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாரிசுகளுக்கு நல்லதே நடக்காது. ஒண்ணு திருமணம் நடக்காது, வேலை கிடைக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். சில பேர் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கை ஆவாங்க, சில பேர் ஆக்சிடென்ட் ஆகும். பதினாறு வகையான தீட்டு இருக்குதான் குடும்பத்துல. அந்த இல்லறத்துல இருக்கக்கூடிய தீட்டை கழிக்கிறதுக்கு இப்ப நாங்க சேனல் மூலமா சில ஐடியாக்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். சென்னை வாசியா இருந்தா சென்னையில நீங்க எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி, நீங்க கால் பண்ணி ஒரு நாள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எங்க, பாசிட்டிவ் எனர்ஜி எங்க, எங்க உட்காந்து பேசினா சக்சஸ் ஆகும், என்ன எதை மாத்தினா உங்களுக்கு கிளியர் ஆகுன்றத நாங்க நேரடியா வந்து சொல்லுவோம். இது வாஸ்து கீஸ்தெல்லாம் கிடையாது. உங்க வீட்டுல தெய்வ சக்தி இருந்தா அது டக்குன்னு உடனே வேலை நடக்கும். ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணா கூட உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதா இருக்கும். இந்த பதினாறு கட்டும் உடையறதுக்கு சில விஷயங்கள் பண்ணணும். சில பொருட்களை நாங்க வச்சிருக்கிறோம். அந்த பொருளை தூக்கி போட்டாலே அந்த வீட்டுல நல்லது இருக்குதா, கெட்டது இருக்குதா, தெய்வம் இருக்குதா, தெய்வம் இல்லையா, உங்களுக்கு ஏன் நல்லது நடக்கல, எல்லாத்தையுமே சொல்லிடுவோம். இப்ப சென்னையில் மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வீடு தேடி வரும் தீர்வு அப்படின்னு ஒரு கான்செப்ட். இதுக்கு நீங்க கால் பண்ணணும். இதுக்கு கட்டணம்லாம் உண்டு. நாங்க வந்து பார்ப்போம் வீட்டுல என்ன பிரச்சனை இருக்கு, எல்லையில என்ன பிரச்சனை இருக்குன்னு. சில பேர் வீடே விற்காது, சில பேர் வீட்டு உள்ள போனாலே மன அமைதி கிடைக்காது, ஒரே டென்ஷனா இருக்கும், எப்பவும் வந்து ஒரு பதட்டமாவே இருக்கும். அப்படியேப்பட்டவர்களுக்கு இந்த பதினாறு வகையான தீட்டை கழிச்சிட்டோம்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே எனர்ஜி ஆயிடுவாங்க, பாசிட்டிவ் ஆயிடுவாங்க. அந்த வீடே பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னா நம்ம தொட்டதெல்லாம் வெற்றி தானே. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் ஒரு மனிதன் இருக்கக்கூடிய இடம் வீடு. பெண்களா இருந்தா பதினாறு மணி நேரம், ஏன் இருபத்தாறு நேரம் அங்கதானே இருக்கிறாங்க. எந்த இடத்துல உங்களுக்கு நெகட்டிவ் இருக்கோ அதெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிட்டீங்கன்னா சக்சஸ் ஆயிடும். வீடு தேடி வரும் தீர்வு. அதனால உங்க குடும்பத்தில் நல்லதே நடக்கல, நீங்க சும்மா இருந்தா கூட பக்கத்து வீட்டுக்காரன் வந்து உங்களுக்கு சண்டைக்கு வருவான். இந்த குடும்பத்துல வந்து அமைதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை, வீண் பழி வருது, தேவையில்லாத சண்டை வருது அப்படின்னாலும், உங்க பிள்ளைகள் உங்க பேச்சை கேட்கணும்னாலும் சில விஷயங்கள் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அது எல்லாமே நல்லது நடக்கும். வீடு தேடி வரும் தீர்வு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு பயனடைங்க.